ரஞ்சித் அலௌன்ஸ் வண்டியில கேக்குதா? அலௌன்ஸ் வண்டியில கேக்குதா கேட்கலையாப்பா? அலௌன்ஸ் வண்டி மைக் வேலை செய்யலையா? வர்ற வண்டிக்கு வழி விடுங்க. ஆறு அடிக்காம வாங்கினேன். வர்ற வண்டிக்கு வழி விட்டுருங்க. கடைசியில வர்ற வண்டியை நிப்பாட்ட சொல்லிருங்க. உள்ளுக்க விட்டுட்டா டக்குன்னு வர சொல்லிருங்க. ஆறு அடிக்காம வாங்க. ஆரோக்கியா இன்ன வரைக்கும் கூப்பிட்டேன்.
போ போ போ, மைக் வண்டி போட்டு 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 போட்டுங்க. மணிகண்டனா, சிவாவா, நவீனா, ஆனந்தா. வாங்க, டூ வீலர் வாங்கிட்டு வாங்க வாங்க. வீடியோ வண்டி வந்து எடுத்துக்க. வீடியோ வண்டி வந்து எடுத்துக்க. ஹோட்டல் பேர் எழுதுலையா? ஒண்ணு நம்பரா?
சிறப்பாறை சின்னவா, கூடலூர் மணிகண்டனா,
கேஎம்பட்டி சிவாவா, ஆனந்தனா, நவீனா. அதுதான் தேவலாம் வரும். கேகப்பட்டி சுரேஷா, சுரேஷா, அஜித்தா வாரியா பின்னாடி 1 கிலோமீட்டர் கொம்பும் காம்பும் தலையா தெரியுது பாரு. ஒன்றரை இரண்டுல 24 வடியில முதலாவதாக கூடலூர் மணிகண்டன். வந்து வேற பண்ணி பாருங்க. காலேஜ் வந்து லெப்ட் நல்லா வேற பண்ணி பாருங்க. சாரதியர் கவனத்திற்கு உங்களுக்கு மருதபுரம் பஸ் நிற்கிற காலேஜ் பஸ் நிற்கிற சுரேஷ், உங்களுக்கு மருதபுரம் பஸ் ஆனந்தனே.
போடு.
தேஞ்சிட்டு மொத்தம் 24 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மணிகண்டனா, கேஎம்பட்டி சிவாவா, கேகேப்பட்டி ஆனந்தனா, நவீனா,
போடு.
சிறப்பாறை 24 வண்டிகள். கடுமையான போராட்டம். இரண்டாவதாக தேவாரம் பிரபாகரன், மூன்றாவதாக கேகேப்பட்டி கே கிரீன், நான்காவதாக கோட்டை காளிவாரம் வெற்றி பெற்றுள்ளது.
தற்சமயம் முதலாவதாக விமலாதேவி வந்து கொண்டிருக்கிறது. அதை ஓட்டி வரும் சாரதி
ஆனந்தன். இரண்டாவதாக சிறப்பாறை கிருஷ்ணா, மூன்றாவதாக கடுமையான போராட்டம். கேகேப்பட்டி விமலாதேவி ஆனந்தன். ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். ஆமா, கேஜிப்பட்டி கல்யாணிசாமி துணை அணைப்பட்டி லட்சுமிசா இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி நவீன், மூன்றாவதாக சிறப்பாறை சின்னா, நான்காவதாக இளையப்பட்டி மஞ்சான் நினைவாக செல்வம் இணைந்து கேஜிப்பட்டி மாந்தானா. அதை ஓட்டி வரும் சாரதி சிவா. நான்காவதாக
கடுமையான போராட்டமே ஒதுக்க தற்சமயம் முதலாவது
கேகேப்பட்டி விமலா தேவி, இரண்டாவதாக கல்யாணி சாமி துணை அணைப்பட்டி ரஷ்மிகா, மூன்றாவதாக சிறப்பாறை சின்னா, நான்காவதாக மஞ்சான் கேயப்பட்டி மஞ்சான் நினைவாக செல்வம், ஐந்தாவதாக ஜெயக்குமார் டிஎம்கே மாநில தீர்மான குழு இணை செயலாளர், அதை ஓட்டி வரும் சாரதி அஜித், ஐந்தாவதாக கேகேப்பட்டி சந்திரன். கடுமையான போராட்டமே. தற்சமயம் முதலாவதாக விமலாதேவி கேகேப்பட்டி, பூதிப்புறம் அஞ்சாவதாக சந்திரன் ஓட்டி வருது பூதிப்புறம். தற்சமயம் முதலாவதாக கேக்கப்பட்டி விமலா தேவி, இரண்டாவதாக கேச்சிப்பட்டி கல்யாணிசாமி துணை அணைப்பட்டி ரக்ஷ்மிதா, மூன்றாவதாக சிறப்பாறை சின்னா, நான்காவதாக கேயப்பட்டி மஞ்சள் நினைவாக செல்வம், ஐந்தாவதாக கேயப்பட்டி ஜெயக்குமார் டிஎம்கே மாநில தீர்மான குழு இணை செயலாளர், ஐந்தாவதாக ஆறாது கையில வெட்டி சா அடிக்கு சா அடிக்கு சாவலாம் மண்டையில வெட்டியா ஏடா ஏய் ஆறாதே அஜித்து பின்னாடி வரையா பாரு. தற்சமயம் முதலாவதாக விமலா தேவி கே கே பட்டி, இரண்டாவதாக கல்யாணிசாமி துணை ரக்ஷிதா அணைப்பட்டி, மூன்றாவதாக சிறப்பாறை சின்னா, நான்காவதாக கேஎம்பட்டி மையா, ஐந்தாவதாக கேஎம்பட்டி ஜெயக்குமார் தீர்மான குழு இணை செயலாளர் அவர்கள் மாடு ஐந்தாவதாக வரிசையா வண்டியா இருக்கா.
ஓட்டு.
யாரு எந்த வித தப்பு பண்ணாலும் விமலா தேவி அதை நோக்கி வரும் சாரதி ஆனந்தா, இரண்டாவதாக சிறப்பாறை சின்னா, அதை ஓட்டி வரும் சாரதி சின்னா, மூன்றாவதாக கேஎம்பட்டி ஜெயக்குமார் டிஎம்கே மாநில இணை செயலாளர் அவர்கள் மாடு மூன்றாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி ஆட்சி, நான்காவதாக அனுப்பட்டி ரக்ஷிதா, ஐந்தாவதாக பாலார்பட்டி. போட்டு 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 என்ன வண்டி போட்டு போட்டு கொஞ்சம் முன்னாடி வச்சிருப்பேன். பாலார்பட்டி சென்று முடிந்த திவ்யா நாச்சியார் பாலார்பட்டி சந்திர ஓட்டி வருது திவ்யா நாச்சியார். தற்சமயம் முதலாவதாக விமலா தேவி கேக்கப்பட்டி சிறப்பாறை சின்ன இரண்டாவது, மூன்றாவது கேஎம்பட்டி மங்கா நினைவாக. மைக் வண்டியை கொஞ்சம் முன்னாடி போய் திருப்புறேன், கொஞ்சம் முன்னாடி போய் திருப்புறேன். மைக் வண்டியை கொஞ்சம் முன்னாடி போட்டுறேன். ஆமா கொஞ்சம் போட்டுறேன் போட்டுறேன் போனேன் போனேன் போனேன். சென்று முடிந்த தட்டாஞ்சத்து இரண்டாம் பிரிவு கேகேப்பட்டி விமலாதேவி முதல் மாடு, இரண்டாவதாக தேவார பிரபாகரன், மூன்றாவதாக கேகேப்பட்டி தேசிய கிரீன், நான்காவதாக கோப்பை காளிதாஸ். என்ன ஓரம் கட்டினேன் திருப்பணே ஏனே முன்னாடி வந்து வண்டியை திருப்புறதுக்கு தானே உன்னை வேமா வர சொன்னான். சொல்லு. ஏய் மாடு போகட்டும் போகட்டுப்பா.
ஏய் ஒதுங்கிடா போதே.
வண்டி கூட கோரா விழுக போதப்பா.
ஸ்லோ. ஏய் போதும்டா, நிப்பாட்றா.
போட்டு சிறப்பாறை சிறப்பாறை சின்ன முதல் மாடாக.
ஒதுக்கிற ஒதுக்கிற சொல்லியா.
ஏ யாரா மட்டும் பண்ணியா? ஏய் உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? ஓட்டாளி ஓட்டாளி அவனை அரிசி பண்ணி விடுப்பா. ஏய்
பத்திரிகை நண்பர்களை தள்ளி வந்து எடுங்க. சாரதியை சங்கடப்படுறாங்க, தள்ளி வாங்க. எடுங்க எடுங்க, தள்ளி வந்து வண்டி பின்னாடியே விட எடுங்க. நாங்க தள்ளி போறோம், வாங்க. போட்டு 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 போட்டுப்பா. மைக் வண்டி போயா போய் சொல்ல வைங்க. கேசவா, ஓட்டாளி பேர் என்ன இருக்கு? எனக்கு ஓட்டாளி பேரே கொடுக்காம இருக்கு. முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்ன
நதீஸு நதீஸு.
சதீஷ் தானே?
ஆமாம் ஆமாம்
மைக் வண்டி சொல்லுவா போயா. நதீஷா, சதீஷா, சதீஷ், நீங்க சும்மா இருக்க, அங்க எடுக்கிறீங்களா?
சொல்லுவோம்.
முதலாவதாக சிறப்பாறை சின்ன, இரண்டாவதாக விமலாதேவி கேகேப்பட்டி, மூன்றாவதாக கேஎம்பட்டி மங்கா நினைவாக செல்வம், நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மைக் லேசா போய்ங்க, மைக் லேசா போய்ங்க. முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்ன ஓட்டி வரும் சாரதி சதீஷ், இரண்டாவதாக கேகேப்பட்டி விமலா தேவி ஓட்டி வரும் சாரதி மூத்த சாரதி ஆனந்தன், மூன்றாவதாக கேசிப்பட்டி மங்கன் ஈஸ்வரன் நினைவாக. நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்ன, அதை ஓட்டி வரும் சாரதி சதீஷ். இரண்டாவதாக கேக்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட விமலா தேவி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சுலா போயா மைக்கேல் சுலா போட்டு. முதலாவதாக சிறப்பாக போட்டு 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 போனா சரண் போற சுலோவா போனா நிப்பாட்டிக்கிறேன்.
டேய் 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 வேணாம்டா.
ஒரே நார்மலா போட்டு.
டேய் ஒதுக்கிடா தம்பி. டேய் டேய் ஒதுக்கிங்கடா.
முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்ன, அதை ஓட்டி வரும் சாரதி சதீஷ். இரண்டாவதாக விமலா தேவி கேகேப்பட்டி. மூன்றாவதாக கேச்சிப்பட்டி மஞ்சான் நினைவாக செல்வம் மாசானன் இணைந்த ஓட்டி வரும் சாரதி அஸ்வினி.
முன்னாடி இல்லை.
மூன்றாவதாக தொந்தி மகன் ரவி ஜெயக்குமார் நினைவாக அனந்தரமட்டி தொந்தி மகன் ரவி மூன்றாவதாக. இரண்டாவதாக கேக்கப்பட்டி விமலா தேவி. முதலாவதாக சிறப்பாறை சின்ன பேச்ச குறைச்சுக்கோ வேலையை பாக்குற நீங்க வண்டியில.
ஆ
முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சின்ன சின்ன சின்ன, அதை ஓட்டி வரும் சாரதி சதீஷ். இரண்டாவதாக கேக்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட விமலா தேவி, அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். மூன்றாவதாக கம்பம் அனுமதிரமட்டிக்கு பெருமை சேர்த்திட ஜெயக்குமார் நினைவாக அனுமதிரமட்டி தொந்தி மகன், அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். போட்டுமே மைக் வண்டி, மைக் வண்டி போட்டும். பசுபா ஈடு சிவா பஸ் பஸ் போங்க, கவர்மெண்ட் பஸ் போயா தடுத்தாங்க. சுலப நீ சுலபா. முதலாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சிறப்பாறை சின்ன.
நிப்பாட்டுப்பா தம்பி, ஆளை நிப்பாட்டியா? ரெண்டாவது மாட்ட முதல் மாட்ட அலௌன்ஸ் பண்ணுவா. நிப்பாட்டு. இரண்டாவதாக கே கே பட்டிக்கு பெருமை சேர்த்திட விமலா தேவி.
போறான்.
அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன். மூன்றாவதாக கம்பம் ஜெயக்குமார்.
பின்னாடி பேசு. ஆ. ஆ.
மூன்றாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட ஜெயக்குமார் நினைவாக தொண்டி மகன் ரவி அனுமதிரமட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி அரவிந்த். முதலில் கொடி அடித்து முதல் இடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கேகேப்பட்டி விமலா தேவி, விமலா தேவி, விமலா தேவி. அதை ஓட்டி வரும் சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட சிறப்பாறை சின்ன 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 சின்ன. அதை ஓட்டி வரும் சாரதி சதீஷ். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட ஜெயக்குமார் நினைவாக அனுமந்திரம்பட்டி தொண்டு மகன் ரவி. எங்களை கவனமா பாத்துக்கப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக விமலா தேவி, விமலா தேவி கேகேப்பட்டி, கேகேப்பட்டி சந்திரன். நான்காவது இடத்துக்கு அரவிந்தா, கேஎம்பட்டி சிவாவா. சைடுல ஆள் வராத.
நாலாவது அது கடுமையான போட்டி.
மூன்றாவதாக பாலார்பட்டிக்கு பெருமை சேர்க்கிற பாலார்பட்டி திவ்ய நாச்சியார்.
4 அரவிந்தன். கொடி கொடுங்கப்பா. பேர் சொல்லி பாருங்க.
ஆடு மொத்தமா 60 பக்கம் திரும்பி பார்த்து நில்லு.
கடைசியில அவர்கள்.